அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சய லக்ன பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சய தகவலை பதிவிட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன பதிவுன்னு பார்ப்போமே. அதாவது பிரகலாதனுக்கு அவங்க அப்பா இரண்யகசிபை பிடிக்காது, சரிங்களா? அப்பாவுக்கும் பையனுக்குமான தொடர்புகள் வந்து கொஞ்சம் வந்து சரியில்லாமல் இருக்கிறனால நம்ம நரசிம்மர் என்ன பண்ணுவார், லக்ஷ்மி நரசிம்மர் அப்படிங்கிற அவதாரம் எடுத்து, சரிங்களா, இரண்ய கசிப்புட்ட இருந்து நம்மளோட பக்த பிரகலாதனை மீட்டெடுப்பார், சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா, தந்தை அவருக்கு தெரிந்த வழியில் அசுர குலத்தை மேம்படுத்த தன் மகனுக்கு வலியுறுத்துவார். பையன் என்ன இருக்கிற பிரகலாதன் அந்த நாராயண வம்சம் அப்படிங்கிற தேவ வம்சத்தை சேர்ந்த அதில் இருக்கிற பக்தி நெறிமுறைகளை தந்தைக்கு போதிக்கணும், அவரை வழிமுறைப்படுத்தணும்னு நினைப்பார். அப்போனா தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து மோதல்கள் ஏற்படுது. இது வந்து புராதன காலத்தில் உள்ள ஒரு கதை, சரிங்களா? அதுபோல் இன்றைய சமுதாயத்தில் அப்பாவாக இருக்க எங்களை மாதிரி ஆளுக பையனாக இருக்க வந்துட்டா படிக்கும் பொழுது, தம்பி இந்த படிப்பை நல்லா படி, உன்னுடைய வாழ்க்கை வந்து படிப்பில் தான் இருக்குது, நீ நல்லா படித்து நல்லா வந்தேன்னா உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, பையனாக இருக்கிறவங்க இந்த அப்பா அம்மார்களுக்கு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணுறதே வேலையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோபத்தில் ஏதாவது செய்கிறது. இப்போ ஒரு சின்ன பையனை அடிச்சிடலாம், அப்பாவை அடிக்க முடியுமா? சரிங்களா? அப்போனா தன்னுடைய கோபத்தை எதிலாவது வெளிக்காட்டணும் அப்படின்னு அந்த தன்மையில் ஜாதகர் ஒரு சில நேரங்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னை அறியாமல் ஏதாவது ஒரு பொருளை தூக்கி டமால்னு உடச்சிருவாங்க. அப்படி தான் இங்கே ஒரு நிலைமை நடக்குது. இது வந்து தாய்க்கு வந்து அதீதமான மன வேதனை இருக்குது. சார் என்ன சார் இது, பையனுக்கு கோவம் தான் தூக்கி போட்டு பந்தாடுறேன் பொருள்களை அப்படின்னு கேட்டாங்க, சரிங்களா? அதற்கான ஜாதக பதிவு, சரிங்களா? இது ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகரமாக இருந்தது, சரிங்களா? இந்த மகரத்தின் உத்திராடம் மூணு அப்படின்னு பிறப்படுத்திருக்காங்க. இன்றைய வயது பதினெட்டு வயசு ஆறு மாதம் எட்டு நாள், சரிங்களா? இந்த வயதுக்கு தக்க பத்து வருஷத்துக்கு ஒருக்க நம்மளுடைய உடல் வந்து வளர்வது போல் நம்மளுடைய ஜாதகமும் வளரும். அதுதான் அட்சய லக்னம், வளரும் லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ இவங்களுடைய வயதுக்கு தக்க இந்த லக்னம் நகண்டு இங்கே இப்படி நகழுது, சரிங்களா? பிறக்கும் பொழுது உத்திராடம் மூணுங்கிற நட்சத்திர பாதத்தில் உயிர் சாரம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உடல் வந்து பூரட்டாதி மூணு அப்படின்னு நட்சத்திரத்தில் போகுது. பூரட்டாதிங்கிறது குரு பகவான் தானே. அவர் இந்த கும்பாட்சி லக்னத்துக்கு இரண்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற நல்ல அதிபதி தானே. பிற ஏன் அங்கே பிரச்சனை வருது அப்படின்னம்னா அந்த குரு பகவான் நிற்கிற இடத்த பார்க்கணும். அப்போனா இந்த கும்ப அட்ச லக்னத்திற்கு அப்படியே ஒன்று ரெண்டு மூணு என்னம்னா இந்த குருங்கிற இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா கன்னியோட வீடு எட்டாம் வீடு.
அப்படின்னா இந்த ஜாதகர் தப்பு தப்பான செயல்களை செய்யணும்னு குரு உணர்த்துறார். சரிங்களா? குருனா குட்டி பையன், குழந்தை மனம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற, அதாவது ஐந்து எட்டு ஆதிபத்தியம் பெற்ற புதன் எங்க இருக்காரு? பத்தாம் இடம் அப்படின்ற இடத்துல இருக்காரு. அப்படின்னா ஜாதகருக்கு வந்து அதீதமான மன அழுத்தங்கள் இருக்கணும்னு பிராப்தம். சரிங்களா? இது பருவ வயது, ஐந்துனா காதல், காதல் சார்ந்த அழுத்தங்கள் வருவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் இவர் காதலிக்கிறாரான்னு இல்லை. ஏன்னா ஐந்தாம் வீட்டுக்கு அது ஆறாம் இடங்களும் காதல் கிடையாது. அப்படின்னா அன்புக்கு ஏங்குறது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படின்னா ஜாதகருக்கு மன அழுத்தங்கள் இருக்கலாம். முக்கியமாக வேலை சார்ந்த அழுத்தங்கள் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பதினெட்டு வயசு ஆகுது, பள்ளி படிப்பு முடிச்சுட்டு கல்லூரி படிப்பு படிக்கும் பொழுது இதை படிக்கும்பொழுது அடுத்த வேலைக்கு என்ன போக அப்படிங்கிற சிந்தனை இவங்களுக்கு வந்து ஒரு தடுமாற்றம் கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். போதாக்களே அவங்க என்ன கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, என்னுடைய பையன் அதீதமாக கோவப்படுறானே ஏன் அப்படிங்கிறாங்க. ஏன் கோவப்படுறான்? அம்மாள் வர்றாரு பாருங்க, செவ்வாய் இரண்டாம் இடத்துல செவ்வாய். அப்புறம் இங்கே என்ன ஆகுது அப்படின்னோம்னா, இந்த செவ்வாயின் தன்மை லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறனால உஷ்ணமான பேச்சு, அதிகாரமான பேச்சு அப்படிங்கிற மாதிரியும், ராகு பகவான் லக்னத்தை விட்டுருக்கனால தன்னால் எதையும் முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தையும் கொடுத்ததுனால இங்கே என்ன ஆயிடுதுன்னா கோபத்தன்மை வந்து செவ்வாய் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. ஏன் இந்த செவ்வாய் அப்போ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் வந்து மூணு பத்து ஆதிபத்தியம் கொண்டவர். அதாவது இந்த லக்னத்துக்கு மூன்று பத்து பத்து அப்படிங்கிற மன அழுத்தம், ரெண்டு அப்படிங்கிற படிப்பில் வரணும், பேச்சில் வரணும்னு இருக்கு. அப்படின்னா படிப்பு சார்ந்த மன அழுத்தங்கள் ஜாதகருக்கு உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது தந்தை மகன் உறவு நிலை வந்து சரியில்லை அப்படிங்கிறாங்க. ஏன் அந்த விவரம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அட்சலக்கணத்திற்கு தாய் அப்படிங்கிற வந்து நான்காம் வீடு, சுக்கிரனுடைய வீடு. சரிங்களா? ஒன்பது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தந்தை வீடு. இந்த நான்கு ஒன்பது ஆதிபத்தியம் பெற்ற நம்ம சுக்கிரன் எங்கே இருக்காரு? இந்த அட்சலக்கணத்துக்கு பதினொன்றுங்கிற வீட்டில் இருக்காங்க. அப்படின்னா தாயும் தந்தையும் இந்த பையனுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குற தன்மையில இருக்கிறாங்க. ஆனால் இந்த பையனோட இயக்கங்கள் எப்படி போகுது? பூரட்டாதி மூணுங்கிற குரு குரு பகவான் எங்கே இருக்காரு? இரண்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்று எட்டாம் வீட்டில் பெற்றிருக்கனால தப்பு தப்பான முடிவெடுக்கிறாரு. சரிங்களா? இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னோம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, கூட நம்ம ஆள் சேர்ந்துருக்கிறாரு. அதாவது இந்த கும்ப அட்சலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி அப்படிங்கிற யாருன்னா நம்ம சந்திர பகவான். இவர் வந்து லக்னாதிபதியாக இருக்கிற சந்திரன் கூட இணைந்து, மன்னிக்கணும், லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் கூட இணைந்து இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, இணைஞ்சு நிற்கிறாங்க. அப்படின்னா இவருடைய இயக்கங்கள் எப்படி போகும் அப்படின்னா, சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படின்னாலையும் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னாலையும் இங்கே என்ன செயல் நடக்குது அப்படின்னோம்னா மனபயம், எதிர்காலம் குறித்த மனபயம் அப்படிங்கிற வருது. ஐந்து ஆறு அப்படின்னு நம்முடைய ஆசிரியர் சொல்லியிருப்பாங்கல்ல, ஐந்து ஆறு சம்பந்தப்பட்ட மனபயம் அப்படிங்கிறாங்கல்ல. இங்கே ஜாதகர் தன்னிலை நினைத்து மனம் வருத்தப்படுகிறார். சரிங்களா? அப்போனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்கிற படிப்பு ஸ்தானத்திற்குரிய நம்மளுடைய குரு பகவான் ரெண்டுக்கு ஏழு அப்படிங்கிறது நல்லா இருக்கார். அதாவது இந்த ரெண்டுக்கு ஏழுங்கிற இடத்துல இருக்காரு. ஆனால் இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னால படிப்பும் கொஞ்சம் தடைப்படுது. அந்த படிப்பு சார்ந்த விஷயங்களும் வேலை சார்ந்த விஷயங்களும் மன அழுத்தம் வருதுனால தன்னோட நிலை என்னன்னு சொல்ல தெரியாமல் தகப்பன்ட்ட போய் முட்டுறாரு. சரிங்களா? இதுதான் இந்த ஜாதகம் வந்து சொல்லுது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இப்போ உங்களுக்கு இந்த காலங்கள் எப்போ முடியுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த காலங்கள் எப்போ முடியுது, ரொம்ப பக்கத்தில் நெருங்கி வந்துருச்சு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன நடக்குது, இப்போ வந்து ஏழாம் மாதம் முடிய போகுது. சரிங்களா? அப்போனா இன்னொரு நாலு மாதங்கள், குறிப்பிட்டு சொன்னால் ஒரு மூன்று மாதங்கள், எட்டு ஒம்பது பத்து. சரிங்களா? மூன்று மாதங்கள் உங்க பொறுத்துக்கிட்டாங்கன்னா இந்த தம்பியோட வாழ்க்கை நிலைகள் மாறும் அப்படிங்கிறதும், இந்த ஒன்பது அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு நம்மளுடைய குரு பகவான் ஒன்பதுக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால தந்தை பையன் இருக்கிற இடத்த விட்டு விலகி இருந்துக்கிட்டாரு அப்படின்னா பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். அதாவது சூழ்நிலைக்கு தெரிஞ்சு பையன் வீட்டுக்குள்ள இருந்தால் அப்பா விலகி வெளியில் போயிடணும், பஜாருக்கு ஜாமாங்க போயிடணும். சரிங்களா? பையன் கீழ் ரூமில் படித்தா அப்பா மேல் ரூமில் போய் உட்காந்துக்கணும், இல்லை வாக்கிங் நடந்து போயிடணும். அதாவது பையன் இருக்கிறான்னு தெரிஞ்சால் அப்பா விலகி போயிடணும் ஒரு மூன்று மாதங்களுக்கு. இப்படி தற்காத்த தகப்பனும் மனக்குள்ள கருத்து வேறுபாடு வராது. தகப்பனும் பையனுடைய படிப்பை பற்றியோ அவருடைய எதிர்காலத்தை பற்றியோ பேசக்கூடாது. ஏன் அப்படின்னோம்னா இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஆள் வந்து இயங்குறாங்க. அது கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னா நம்மளுடைய சூரிய மகாதேவர். சரிங்களா? இந்த ஏழாம் அதிபதி சூரியன் பதினொன்று அப்படிங்கிற வீட்டில் இருக்கிறனால நண்பர்கள் மூலமாக சந்தோஷங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறனால ஜாதகர் என்ன செய்வார் அப்படின்னோம்னா நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அப்போ நம்ம என்ன செய்யலாம், இவருடைய ஜாதக தன்மையை சீர்படுத்துவதற்கு இவருடைய நண்பர்கள்ட்ட உதவி கேட்டு, ஏ அவன் நல்லா படிக்கிறான்டா, என்ன செய்கிறான் ஏது செய்கிறான், சேட்டை பண்ணுறானா, சரி பார்த்துக்கப்பா, நீ நல்லா படிக்கிறியாப்பா, சரிப்பா, அப்படியே அவனும் நல்லா படிக்க வச்சிருப்பா, அவனுக்கு ஏதாவது பாடம் சம்மந்தமான கேள்வி இருந்தால் சொல்லிக் கொடுப்பா, எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஒன் ஒத்துமையாக இருந்து நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து நல்லபடியாக ஒரு வேலைக்கு போயிடுங்கப்பா அப்படின்னு பொதுவாக நண்பன்ட்ட சொல்லிட்டா இங்கே சரியாயிடும். எப்படி இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரியுதாங்களா பாருங்களேன். அப்போனா இப்படி இயங்கும் பொழுது நம்மளை நம்மளே நம்ம குடும்பத்தையே நம்ம பையனை தற்காத்துக்கிட முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற அற்புதமான உன்னதமான ஜோட முறையாக இருப்பது எங்களது அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதும், இதை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.